சுங்கச்சாவடி கட்டண வசூல் முறையில் செயற்கைக்கோள் மூலம் பயண தூரம் கணக்கிடப்பட்டு கட்டணம் வசூலிக்கும் புதிய முறையை சேர்த்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது. நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ரொக்கம், டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் அடிப்படையில் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இதனால் சுங்கச்சாவடிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து ஃபாஸ்டேக் வசதி அமலுக்கு வந்ததால் போக்குவரத்து நெரிசல் சிறிது குறைந்தது. இந்நிலையில் மற்றொரு முன்னேற்றமாக சுங்கச்சாவடி கட்டண வசூலிப்பில் செயற்கைக்கோள் அடிப்படையில் ஜிஎன்எஸ்எஸ் எனப்படும் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் என்ற அமைப்பை பயன்படுத்தி கட்டண வசூலிப்பு முறை நடைமுறைக்கு வர இருப்பதாக மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதற்காக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டின் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி வாகனங்களில் செயற்கைக்கோள் இணைப்புக்கான ஓ பி யு எனப்படும் ஆன்போர்டு யூனிட் கருவி வெளிப்புறத்தில் பொருத்தப்படும். இந்த கருவி பொருத்தப்பட்ட வாகனம் சுங்க கட்டண நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது முதல் இருபது கிலோமீட்டருக்கு பிறகு அந்த வாகனம் பயணிக்கும் தூரம் செயற்கைக்கோள் வழியாக கணக்கிடப்பட்டு ஃபாஸ்டேக் போலவே வங்கி கணக்கில் இருந்து சுங்க கட்டணம் பிடித்தம் செய்யப்படும். ஜிஎன்எஸ்எஸ் அடிப்படையிலான ஓ பி யு கருவிகள் நாளடைவில் பெரும்பாலான வாகனங்களில் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு சுங்கச்சாவடிகள் படிப்படியாக அகற்றப்படும். அதுவரை ஃபாஸ்டேக் நடைமுறையுடன் ஜிஎன்எஸ்எஸ் முறையில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக அதிவிரைவு சாலைகள், முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகளில் இது அமலுக்கு வரவுள்ளது. ஆன்போர்டு யூனிட் என்ற கருவியை ஃபாஸ்டேக் போலவே அரசு இணையதளங்களில் வாங்கலாம். இனி புதிதாக விற்பனைக்கு வரக்கூடிய வாகனங்களில் தயாரிப்பு நிறுவனங்களே பொருத்தி விற்பனை செய்யும் என்று மத்திய அரசின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.